முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தெய்வங்களை தொடர்பு கொள்ள என்னென்ன வழிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நாம் எந்த தெய்வத்தை தொடர்பு கொள்ள நினைக்கின்றோமோ அந்த குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய வேள்விகளை செய்வதன் மூலமாக அந்த தெய்வத்தை நாம் எளிதாக தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தியானம், தவம், யோகம் போன்ற நிலைகளில் அமர்ந்து நாம் எந்த தெய்வத்தை தொடர்பு கொள்ள நினைக்கின்றோமோ அந்த தெய்வத்தை எளிதாக தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பரிசுத்தமான பேரன்பு கொண்ட மனதினால் தெய்வத்தை எளிதாக தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இயற்கையை நேசிக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய எந்த ஒரு செயல்களிலும் ஈடுபடுவதன் மூலமாக தெய்வத்தை எளிதாக நாம் தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எண்ணம், சிந்தனை, செயல் என அத்தனையும் ஒரே நேர்கோட்டில் வைத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மிக எளிதாக தெய்வத்தை தொடர்பு கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வாசனாதி திரவியங்கள் மற்றும் தர்ப்பை புல்லின் மூலமாகவும் எளிதாக தெய்வத்தை தொடர்பு கொள்ள முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உடல் வளம், மனோபலம், ஆன்ம வளம் என இந்த மூன்று வளங்களையும் சீராக வைத்திருக்கக்கூடிய அன்பர்களால் எளிதாக தெய்வத்தை தொடர்பு கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது சுவாச காற்றை கட்டுப்படுத்தக்கூடிய வாசியோகத்தை தினம் தினம் பயிற்சி செய்யக்கூடிய அடியார்களாலும் அவர்கள் நினைத்த தெய்வத்துடன் தொடர்பு கொள்ள முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, தொடர்ந்து மிக கவனத்துடன் ஒரு பயிற்சிகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருந்தால் அந்த பயிற்சியின் முயற்சிகளின் வெற்றியாக நாம் நினைத்தது நிறைவேறும் இறையருளால் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.